அப்பாற்பட்டு இதை செய்யணும். என்னன்னு கேட்டால் நம்மளுடைய வெற்றியே என்னன்னா, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க வந்து இதில் கலந்துக்கிட்டாங்கன்னா இதோட வெற்றி நமக்கு தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி கான்செப்டில் இதை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். 6 குடியரசு அன்னைக்கு உங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ண முடியுமா? சேகர் ராஜா கிட்ட பேசிடுறீங்களா? பேசிட்டீங்கன்னா அந்த பகுதியில் யார் வீட்டு இல்லை, லாவாஜி ஆஃபீஸ்லேயே வச்சுக்கலாம், மீட்டிங் அவர் ஆஃபீஸ்லேயே வச்சுக்கலாம்,
பெரிய இடம்.
பேசுறேன்.
பேசுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுங்க. இதில் வந்துட்டு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி பார்த்துங்க, ஒரு அதிதியாக பார்த்துங்க. அதிதினா விருந்தினர்களாக வந்து பார்த்துங்க. பார்த்துட்டீங்களா? இதை நீங்கள் நடத்தணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் நடத்த ஆரம்பித்தோம்னா இதில் ரெண்டு விஷயம்தான். To unite the Hindus beyond the caste, creed, religion and also politics. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தணுன்றதுக்கான ஒரு முயற்சி தான் நம்மளுடைய கான்செப்டும் அது. இது எல்லா வகையிலும் நல்லது. ஸோ அதனால தான் இதை எடுக்கிறோம். இதை வந்து கவுண்டர் ஃபைலோட இந்த மாதிரி ஒரு இது போட்டோம்னா இந்த கவுண்டர் ஃபைல் நம்மக்கிட்டவே இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து அந்த பிரசாதம் எப்படி வந்து உட்காடுறாங்க இதெல்லாம் நம்ம கைட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் சப்ஜெக்ட். இது சில பேர் சொல்லுவாங்க, இவங்க பண்ணலாமா அவங்க பண்ணலாமா, கன்னிமார்களும் பண்ணலாம், கல்யாணம் ஆனவங்களும் பண்ணலாம், கணவனை இழந்தவர்களும் பண்ணலாம். நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அதனால யாருனாலும் அவங்க பண்ணலாம், தப்பே கிடையாது.
தான் நாங்கள் வாங்குறது கூட வாங்க மாட்டோம். வாங்காம போனோம் நீங்க எதுனா இது பண்ணுவீங்கன்றதுனால ஒரு தட்சணை மாதிரி 11 ரூபா வாங்குறோம்.
இல்லை இல்லை, இதுல இன்னொரு போற்றி தான் 1008 போற்றி இருக்குது.
ஐயா, இந்த பாட்டு போட்டி மட்டும் யார் வேணாலும் யார் எதுனாலும் சொல்லலாம்.
1008 போற்றி மட்டும்
சொல்ற விதம்
சொல்ற
1008.
ஒருத்தர் தான் சொல்லுவாங்க மைக்ல, மீதி எல்லாம் செஞ்சுட்டு போட்டுக்கிட்டே இருக்கும்
விதமோட கரெக்டா அந்த முறையா சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் வந்து
குங்குமம்.
அந்த முறையா சொல்லணும்.
விநாயகர் பூஜை 108 போற்றி சொல்லி அதில் வந்து அவங்க அச்சதை போடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணலாம். அதுலேயே நம்ம வந்து நவகிரக பூஜை சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லைனாலும் இல்லை.
இது ஆயிடும் ஆயிடும்
இப்போ அரை மணி நேரம் ஒன்றும் இல்லை.
அது ஏன்னா அது ஒண்ணு போடலாம்.
முக்கால் வேலை ஆயிடும்.
நீங்க இன்னும்
இல்லை
ஒன்று
எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா ஜனங்க வந்து
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. முதல்ல வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மஞ்சளை தண்ணியில் கரைச்சிக்கிட்டு பிள்ளையார் பிடிக்கணும்.
இல்லை.
போற்றிகள் முடித்த உடனே சாந்தி மந்திரம் சொல்லி முடிக்கணும். அப்புறம் பிரசாதம், அந்த மகா ஆரத்தி இருக்குது பார்த்தீங்களா? மகா ஆரத்தி முடிஞ்ச உடனே பிரசாதம். ஆக்சுவலாக அந்த மகா ஆரத்திக்கு என்ன பண்ணுவோம், நாங்கள் 5000 8000 வச்சுருக்கோம் இந்த கொசலாம்பாள் மண்டபத்தில். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த ஜோதி.
ஜோதிடர்
8000 9000 பேர் அப்படியே கற்பூரம் ஏற்றுவாங்க. சூப்பராக இருக்கும்.
வந்து சாப்பிடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது தூப தீபம் காட்டுறாங்க. தூபம் சமர்ப்பயாமி என்ற மாதிரி ஒரு முத்திரையிலேருந்து ஒரு 2 தீர்த்தம் அந்த இதை எடுத்து தனியாக வச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து அங்கே வெத்தலை பாக்கு பழம் நெய்வேத்தியம் கண்டிப்பாக விநாயகருக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி ஆகணும். இங்கே நெய்வேத்தியம் பண்ணணும். அந்த நெய்வேத்தியம் பண்ணி அந்த விநாயகர் வந்து 108 போட்டி வந்து போட்டு அப்படியே முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா வந்து திருவிளக்கு பூஜை 1008 போட்டி. அதுக்கப்புறமா வந்து நம்ம வைக்கிற விளக்குக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணிட்டு, ஏன்னா எல்லாருக்கும் பண்ண முடியாது, ஒரு நெய்வேத்தியம்
எல்லாருமே பண்ணணும். விளக்குக்கு எல்லாருமே
எல்லாத்துக்கும் நெய்வேத்தியம்
இல்லை,
அவங்கவுங்க பண்ணி
உண்டு, நெய்வேத்தியம்
எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நெய்வேத்தியம் தராங்கன்னா
அதுதான் தூப கலசம் எடுத்துட்டு வர சொல்லுவோம்.
உண்டு உண்டு.
இல்லை இல்லை தூபகா அது ஆரத்தி எடுக்கிறோம், நெய்வேத்தியம் சொல்லலாம்.
அவங்க
நெய்வேத்தியம் கொடுத்துட்றோமா,
நைவேத்தியமும் கொடுத்துட்றோம், நம்ம கொடுத்துட்றோம், தொன்னையில கொடுத்துட்றோம், பிரசாதம் வச்சிடுறோம்.
தொன்னையில கொடுத்துட்றோம் அவங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் உண்டு.
வச்சுட்டு தீபத்துக்கு நிவேதனம் பண்ணி.
தொன்னையில கொடுத்துறோம். அப்போ ஓகே, தீபத்துக்கு அப்போ எல்லாருமே வந்து நம்ம பண்ணுறப்போ அவங்களும் அப்படியே பண்ணிகிட்டே வந்துட்டாங்கன்னா அது கரெக்டாக வந்துடும்.
ஆமாம் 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 ஆமாம்,
ஒவ்வொரு போற்றியப்போ அந்த குங்கும அர்ச்சனை தான் விளக்கு திருவிளக்கு பூஜைக்கு வந்து குங்கும அர்ச்சனை தான் ஒவ்வொரு சிட்டிக்கு அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து எடுத்துட்டு அந்த இதோடய அவங்க போட்டுகிட்டே வரலாம்.
அது வந்து சொல்லணும். 6:30 மணிக்கு என்னன்னா சுபகிரகா கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேலே ரெனோவேட் பண்ணுறாங்க, மறுபடியும் அதை புதுப்பிக்கிறாங்க
நம்ம பில்டிங் இல்லையா
மேலே மாடியில்
மேலே செகண்ட் ஃப்ளோரில். அதனால் தயவுசெய்து எல்லாரும் வந்துடுங்க. மோகன்ஜி நாளைக்கு லீவு தானே? திங்கள்
ஐயா வந்து 24ஆம் தேதி பண்ணுறாருன்னா இப்போ அவருக்கு யூஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் 2ஆம் தேதி நம்மளுக்கு, நெக்ஸ்ட் வந்து இங்கே,
ரிட்டர்ன் வந்துடணும், கைக்கு வந்துடணும். அதெல்லாம் திருப்பி இடத்துக்கு வரணும்.
நெக்ஸ்ட் வந்து இங்க, அப்படின்ற மாதிரி நம்ம பகுதி வாரியா நம்மளுடைய பொருள் தானே போகுது.
விசாரி எவ்வளோ விசாரியா?
புளி சாதம்
ஒரு பந்து ஒரு 25 பேர், 4 ரோடு 100 வாங்குறாங்க.
அதான் செய்யணும். பிரசாதம் புளி சாதம் தான் பண்ணணும். சாம்பார் தான் கொடுக்கணும், அது அதிகம் மிஞ்சி
ஒரு 20க்கு 25 பேர் ஒரு பாய்.
இல்லை, அதுதான் 20.
போடாது.
ஒரு பாயில எப்படி இருந்தாலும் ஒரு 10 பேர் உட்கார முடியுமா?
ஆனால்
10 பேர்.
10 பேர் 10 பேர் உள்ள கவர் போட்டு
வரலாம்.
5 ரூபா பாக்கெட்டு 2 ரூபா பாக்கெட் வாங்கி கொடுத்துருண்ணா.
வைப்பாங்கல்ல நீட்டில் அந்த கவரோட 100 பேர் 200 ஆயிடுச்சு. அதை மாட்டிக்கலாம் நம்ம
2 ரூபா பாக்கெட்.
இந்த இதுல கேன்லயே பம்பு மாதிரி போட்டு
இன்னொரு விஷயம் இருக்குது,
கூரா இருக்கு கேனு, அப்படியே ஊற்றி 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 போயினே இருக்கலாம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஊற்றும் போது கீழே ஊற்றுவாங்க, கீழே மேலே ஊற்றிடும்.
எல்லாம் தெரிஞ்சு நீங்க
ஒரு ஆள் சரி, அது எல்லா கோவில்லையும் பண்றதுதான்.
பம்பு போட்டு
அது வேற பண்றது.
கோவில்ல வந்து விளக்குல வந்து கரண்டி இதுதான் பண்றது.
இல்ல இதுக்கு அஞ்சு
அதை ஊற்றிக்கிட்டே போயிடலாம்.
அதுக்கு தனி கரண்டி இருக்கும். குழி அதிகமா இருக்கும். அந்த கரண்டி குழி வந்து அதிகமா இருக்கும்.
சைக்கிள் அடிக்கிற காற்று அடிக்கிற பம்பு மாதிரி
நம்ம கரண்டி மாதிரி வராது. இந்த இது வந்து நீட்டா வரும்.
ஆமா, இவ்வளோ பெரிய தூக்கு இருந்தா போதும். ஊற்றி ஊற்றிக்கிட்டே 2 பேர் ஊற்றணும். ஒரு லைன் இப்படி, ஒரு லைன் அப்படி ஊற்றிக்கிட்டே வரணும்.
அவங்களுடைய ஆசை.
எல்லாரும் எல்லாம் ஏற்கனவே ஒரு ரவுண்டு விட்டாங்க.
இந்த மங்கள பொருட்கள் என்றது நம்ம மாங்கல்ய
இப்பதான் பேசினாங்க அந்த அம்மா.
பூஜை திருமாங்கல்யம்.
கயிறு, வளையல் அதெல்லாம் போடுவோம்.
மேனேஜர் எங்களை பட்னியா போடுற பத்தியா?
கொடுப்பா, அவர் கொடுப்பா.
இது ஐயோ, இது மட்டும் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஏய், உங்களுக்கு கொடுக்கலையா 2 பேருக்கும்?
இருங்க, சப்போஸ் அதிகமா வந்துட்டாங்க என்ன பண்ணீங்க?
ஒரு குத்து விபூதி இருக்குங்க. குத்து.
தீப்பெட்டி.